வச்சுருக்கிறது பட்டர் பீன்ஸ், ரெண்டாவது பச்சை கலரில் இருக்கிறது டபுள் பீன்ஸ். இப்போ பட்டர் பீன்ஸோட நன்மையை பார்க்கலாம். குறைஞ்ச கிளைசமிக் இண்டெக்ஸ் இருக்கிறதுனால நீரிழிவு நோயாளிகள் நல்லா சாப்பிட்டு வரலாம். அதுபோல் நாள்பட்ட நோய்கள், கிரானிக்கல் டிசீஸ் விலகும். ஹெச்டிஎல்ங்கிற நல்ல கொழுப்பு இருக்குது. இதய இரத்த நாளத்தை பாதுகாக்குது. புரோட்டீன் நார் சத்து அதிகமாக இருக்கிறதுனால ப்ரெஷர் கட்டுப்பாட்டுக்குள்ளே வருது, உடல் எடை குறையுது. புரதமும் குறைஞ்ச கொழுப்பும் இருக்கிறதுனால இது இறைச்சிக்கு மாற்றான உணவுப் பொருளாக கூட இருக்குது. புற்றுநோய் செல்களை அழிக்கக்கூடியது, புற்றுநோய் வராமல் தடுக்கக்கூடியது இந்த பட்டர் பீன்ஸ். நல்லா முத்து முத்தாக அழகழகாக இருக்குது பாருங்கள். இது நீங்கள் ஃப்ரெஷ்ஷானதும் உபயோகப்படுத்தலாம். இல்லை உலர்ந்த கொட்டைகள் 365 நாள் கிடைக்கும். அதை 10 மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சும் நீங்கள் நிறைய பதார்த்தங்கள் செய்யலாம். இது நிறைய வண்ணங்களில் நமக்கு கிடைக்கும். ஆனால் முத்து முத்தாக இருக்கும். அடுத்தது நம்ம டபுள் பீன்ஸை பற்றி பார்க்கலாம். இந்த டபுள் பீன்ஸுங்கிறது பச்சை நிறத்தில் இருக்கும். அதை உள்ளே பார்த்தோன்னா ஒரு சிறுநீரக வடிவத்தில் இருக்கும் பருப்பு. லைமா பீன்ஸ் அப்படின்னு கூட சொல்கிறது. ஏன்னா பெருநாட்டில் தான் 7000 வருஷத்துக்கு முன்னாடி கண்டுபிடிச்சதா சொல்கிறாங்க. இது பச்சை நிறத்தில் நல்லா பளபளன்னே இருக்கும் பருப்பு. கால்சியம் அதிகமாக இருக்கிறதுனால எலும்புக்கு நல்லா வலுவாக்கும். இதை நீங்கள் நவம்பர், டிசம்பர், ஜனவரி காலங்களில் கண்டிப்பாக இதை பயன்படுத்தலாம். புரதம், சிறிதளவு கொழுப்பு, நார் சத்து, கால்சியம், இரும்பு சத்து எல்லாமே இருக்குது. தசை ஆக்ஷனுக்கு இது ரொம்ப ஏதுவாக இருக்குது. குடல் ஆரோக்கியமாக வச்சுருக்கு. ஆக்சாலிக் அமிலம்ங்கிறது சிலருக்கு வயிற்று வலியை உண்டு பண்ணலாம். இது ஏன்னா நார் சத்து நிறையா இருக்கிறதுனால அது செரிமானத்துக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால அந்த வயிற்று வலி வரலாம் ஒரு சிலருக்கு. அப்போ நீங்கள் கொஞ்சம் சுடு தண்ணி குடிச்சிங்கன்னா ஈஸியாக செரிமானம் ஆயிரும். ஃப்ரெஷ் பீன்ஸும் உலர்ந்த பீன்ஸ் ரெண்டுக்குமே ஒரே மாதிரியான பண்புகள். பட்டர் பீன்ஸுக்கும் சரி, இந்த டபுள் பீன்ஸுக்குமே ஒரே மாதிரியான பண்புகள் இருக்குது. ஃபோலேட் அப்படிங்கிற உயிர் சத்து இந்த டபுள் பீன்ஸில் இருக்குது. இந்த சத்து கர்ப்பவதிகளுக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா இது டிஎன்ஏ உருவாக்குறதுல ரொம்ப முக்கிய பங்கு வகிக்குது இந்த டபுள் பீன்ஸ். ரத்த அழுத்தம் இதுக்குமே சமன்பாட்டுக்கு வரும். ஏன்னா பொட்டாசியம் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம பேசுகிறது இப்போ டபுள் பீன்ஸை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். சிறுநீரக பிரச்சனை உள்ளவங்க டாக்டர்கிட்ட கேட்டுட்டு நீங்கள் டபுள் பீன்ஸை எடுத்துக்குங்க. காய வச்சது, அதாவது ஃப்ரெஷ்ஷானது ரெண்டுலேயுமே ஒரே மாதிரி பண்பு கொண்டது. இந்த ரெண்டு பீன்ஸுக்குமான ஒரு வித்தியாசத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. கிட்டத்தட்ட நிறைய விஷயங்கள் ஒத்து போகிறது தான். பனிக்காலங்களில் அருமையாக கிடைக்கும். முதல்லலாம் கொடைக்கானல் சார்ந்த இடங்களில் அந்த வாழ் மக்கள் மட்டும் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இப்போ பரவலாக நமக்கு எல்லா ஊர்களுக்குமே வந்து சேருது. இதில் கிரேவி, புலாவ், பிரியாணி இது போல் நீங்கள் நிறைய உங்களோட க்ரியேட்டிவிட்டிக்கு தகுந்தது போல் இந்த பட்டர் பீன்ஸையும் டபுள் பீன்ஸையும் நீங்கள் சேர்த்து வரும் பொழுது பல ஆரோக்கிய நன்மைகள் பெறலாம். 2 பீன்ஸுமே சுகர் நோயாளிகள் நல்ல விருப்பம் போல் எடுத்துக்கலாம். அந்த பட்டர் பீன்ஸ் எல்லாம் மாவு போல் அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குங்க ருசி. கிரேவி கூட நான் செய்திருக்கேன். அதை கூட நான் கீழே கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணி விடுறேன். அதாவது இந்த பட்டர் பீன்ஸோட கிரேவி. நிறைய பதிவுகள் மருத்துவ குணத்தோடு நான் Aruna Samayalarai யில் கொடுத்துக்கிட்டு வரேன். கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட உற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.